வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. மஹிந்திரா மஹிந்திரா கம்பெனி வந்து இவங்க குரூப் ஆஃப் கம்பெனிக்கு இவங்க தான் கார்பரேட்டு. இவங்களுக்கு கீழே தான் நேரடியாக வந்து ஆட்டோமொபைல் வருதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க அவாய்ட் டர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிருக்கு, ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடுன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது நமக்கு வந்து high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு அப்ராக்சிமேட்டாக டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக அப்ராக்சிமேட்டாக இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ல அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நமக்கு ப்ராஃபிட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா குறைஞ்சு இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த சைட்ல இவங்க கொடுத்துருக்கக்கூடிய டிடிஎம் வந்து நூத்தி இருபத்தி ஏழுன்னு வருது. அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறது வருது. ஆக்சுவலா வந்து பார்த்தோம்னாக்கா இவன் டைலூட்டட் இபிஎஸ் எடுத்து தான் இங்கே வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் போட்டுட்டு இருக்கிறான். நம்மளுடைய கால்குலேஷன்ல நம்ம ஆக்சுவல் இபிஎஸ் தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவனோட ஆக்சுவலா இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல்ங்கிறது நூத்தி பதினாலு வரும். டைலூட்டட் இபிஎஸ்ன்னு வரும்போது நூத்தி இருபத்தி ஏழு. இவன் மிச்சது எல்லாமே டைலூட்டட் இபிஎஸ்ல தான் இவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும் இது வந்து ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கூடி இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஸோ இமீடியட்டா ஒரு பெரிய கிராஷ் வருமா அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர் நினைச்சா எப்போ வேணாலும் வரலாம். பட் இந்த ஆஸ்பெக்டில் நம்ம இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறதுனால ஒரு நார்மல் சைக்கிளிக்கோட இதுதான் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பாப்பா அடுத்த குவார்டருடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, எஸ்டிமேஷன் எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி இவங்க என்ன பிஹேவ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி பதினோரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி நாற்பத்தொம்போது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் பதினாறு புள்ளி நாலாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்னாவும் எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங் முப்பத்தி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூற்றி அறுபத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழுன்னு வருது. நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சுங்கிற ரேஞ்ச் பார்ப்போம், அசியூம் பண்ணியிருப்போம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு அசியூம் பண்ணுவோம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் கிட்டக்க அவன் டச் பண்ணிட்டாலே வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லுவோம். இப்போ இவன் டூ பாயிண்ட் ஃபைவ் கடந்து டூ பாயிண்ட் நைன்டி செவன் இருக்கிறான், ஆல்மோஸ்ட் த்ரீ பக்கத்தில் இருக்கிறான். இது நம்மளை நம்மளுடைய பார்வைக்கு இது expensive valuation. Already P and P B எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத இண்டிகேட் பண்ணுது. ஸோ இப்போ இந்த இடத்துல இவ வந்து என்னென்னா சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப் நிறைய இருக்குது, டிமாண்ட் நிறைய இருக்குது, இவங்களுக்கு டிமாண்டை கேப்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க மூணை கடந்து நாலு அஞ்சுன்னு கூட எடுத்துகிட்டு போகலாம் ட்ரேடர்ஸ். இல்லை அதுக்கான ஹோப் இல்லை அப்படின்னு சொல்லி ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி கரெக்ஷன் வருதுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் one point five second level கரெக்ஷனுக்கான ப்ரைஸஸாக பார்க்கலாம். இப்போ டூ பாயிண்ட் நைன் செவன் இருக்குது நமக்கு. டூ பாயிண்ட் ஃபைவாக இருந்ததுன்னா மூணாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ இவன் மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு வந்துட்டா இந்த நிலையில கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மூணாயிரத்தி இருபத்தி ஒன்று, டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து மூணாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு வருது. அதே மாதிரி டூ பாயிண்ட் டூ ஃபைவ் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது, அதுக்கப்புறம் வந்து டூனாக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு, ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு. இதெல்லாம் நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இவன் மேலே போகிறானா இல்லை கரெக்ஷன் லீட் எடுக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து எப்படி மூவ்மெண்ட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் நூற்றி பதினாலு புள்ளி நாலு வருது. இது ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி எட்டு புள்ளி ஆறுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இந்த இந்த இருபத்தி எட்டு புள்ளி ஆறு அப்படிங்கிற எஸ்டிமேஷனை ப்ரீவியஸ் குவார்டர், அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது இருபத்தி அஞ்சு புள்ளி ஆறு. அதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு மூணு பாயிண்ட் நமக்கு எஸ்டிமேஷன் கூட தான் இருக்குது. அதனால இதோடைய பேசிக் இன்ஃபரன்ஸ் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இப்போ இதோடைய ஸ்ட்ரென்த்து நம்ம பார்க்கும்போது கியூ டூ ரிசல்ட்டோட நம்ம கம்பேர் பண்ணுறோம். இப்போ நம்ம கியூ டூ ரிசல்ட்டோட ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணோம். கியூ ஒன்னையும் கம்பேர் பண்ணோம், எஸ்டிமேஷனையும் கம்பேர் பண்ணோம். இப்போ கியூ டூ கியூ ஒன்னையும் கம்பேர் பண்ணும்போது பத்து பர்சன்ட் கியூ டூ கம்மியாக எடுத்திருக்கிறாங்க ரிசல்ட்டு. அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பான்னு சொல்லக்கூடியதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் நமக்கு கம்மியாகுது. அதே மாதிரி எஸ்டிமேஷனையும் கியூ டூயும் கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து ஒரு ரூபா கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சாலும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து குவிக் ரெஸ்பான்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும். நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது நம்ம தான் நம்மளுடைய பிஹேவியர், ட்ரேடிங் பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பட் குவிக் ரெஸ்பான்ஸுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அதை கடந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இதை கடந்து தான் போயிட்டு இருக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது ஆர் ஒன்ல இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு, ஆர் டூ மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் மூணாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்று, அதுக்கு மேலே போகுதுன்னா ஆர் த்ரீ நாலாயிரத்தி இரநூறுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. இப்போ நம்மளுடைய அனாலிசிஸில் ஃபர்ஸ்ட் இனிஷியல் லெவலில் எக்ஸிட் ஆக போகிறதோட கியூ இது எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் அண்ட் லோ வந்து பார்த்தோம்னா மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு ஹை, லோ வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு. இந்த கருப்பு கலர் கோடு ரெண்டு பார்டர் தான் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு. ஸோ இப்போ இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்கு. ஆனால் அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் லோவாக இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது காரணம் கியூ ஒன் கியூ டூவோட ரிசல்ட்டை கம்பேர் பண்ணுறோம். கியூ டூ அண்டு ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து அதோடைய ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல அவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய அவன் ரெசிஸ்டன்ஸை செட் பண்ணிட்டு அவன் கரெக்ஷன் லீட் எடுக்கலாம். சப்போஸ் அப்படி உடைச்சா அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது பார்த்தோம்னாக்க மிட் பாயிண்டான மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று, அது இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெசிஸ்ட் ஆகும். இதை உடைச்சு போனா அப்படின்னு சொன்னால் நாலாயிரத்தி இரநூறுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. பட் மிட் பாயிண்டில் நம்ம இருக்கக்கூடிய மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்று டு மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இப்போ இவன் வந்து இந்த லெவலில் கரெக்ஷன் வந்தான்னாக்கா ஆர் டூ சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்டான மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறுங்கிற இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை.
அடிச்சு பிடிச்சி இவன் கீழே ரொம்ப கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன்னோ இல்லாட்டி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவோ நமக்கு வரலாம். ஆர் ஒன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.